Hi friends, welcome back our channel. Aunty எப்போ காலியாகும் மரம் எப்போ வர்ற மாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னா மைசூர், மயிலாடுதுறை, திருச்சி ரேக் ஷேரிங்கில் போயிட்டு இருந்துச்சு. இப்போது அந்த வண்டியெல்லாம் தெரியும் உங்களுக்கு, மைசூர் வந்து கடலூர் போர்ட்டுக்கு நீடிச்சிட்டாங்க. ஸோ நம்மளுக்கு தனி ரேக் கொடுத்துட்டாங்க. அந்த ரேக் வந்து இப்போ தனி ரேக்குன்னு சொல்லும்போது ரேக் ஷேரிங்கில் தான் இப்போ தற்பொழுது இயங்கிட்டு இருக்குது. இப்போ என்ன ஆச்சுன்னா, ஆக்சுவலாக அதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 16 கோச் வரைக்கும் இருந்துச்சு. அதாவது எல்ஹெச்பி கோச்சஸாக இருக்கும்போது 16 எல்ஹெச்பிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 18 கோச் வரைக்கும் இருக்கும். ஏசி கம்பார்ட்மெண்ட்டும் விட்டுருங்க. இப்போ அப்புறமா ஏசி இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ ஒரு 14 12 பெட்டி, 14 பெட்டி இருக்கும் கண்டிப்பாக. ஸ்லீப்பர் கோச்சஸும் அன்ரிசர்வ்டு பெட்டியும் நம்ம சேர்த்து தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். இப்போ என்ன ஆச்சுன்னா அது 12 பெட்டியாக இயங்கிட்டு இருக்கு. 10 பெட்டின்னு சொன்னாங்க, இப்போ 12 பெட்டியாக இயங்கிட்டு இருக்குது. இப்போ என்னடா சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, வருகிற 30/7/2024 முதல் திருச்சிராப்பள்ளியிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வண்டி, அதாவது விரைவு ரயிலானது காலைல திருச்சிராப்பள்ளி 8:05 கிளம்புற பார்த்தீங்களா, அந்த வண்டி இப்போ என்ன ஆக போகிறோம்னா 30/7/2024 முதல் மெமு ரயில்களாக மாற்றப்படுகிறது. ஸோ என்ன மெமு ரயில்னு சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் மெமு ரயிலை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 14 பெட்டின்னு வச்சுக்கோங்க, கணக்கு பண்ணிக்கோங்க, ஸ்லீப்பர்ஸ் அன்ரிசர்வ் சேர்த்து. தற்பொழுது 12, இனி 8 பெட்டியில் தான் இயங்க போகுது. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 30/7/2024 முதல் இந்த ரயில் காலைல திருச்சி மயிலாடுதுறையிலேருந்து கிளம்புற பார்த்தீங்கன்னா 8:05க்கு, அது 30/7/2024 முதல் மெமு ரயில்களாக மாற்றப்படுகிறது. ஸோ அதனால் என்ன எப்படி கனெக்ஷன் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரத்தில் 29ஆம் தேதி கிளம்புற பார்த்தீங்களா, அந்த வண்டி வந்து மத்தியானம் 2:30 மணிக்கு கிளம்புற பார்த்தீங்களா, அந்த வண்டி மயிலாடுதுறைக்கு வருது. மயிலாடுதுறை வந்துட்டு அது மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போயிட்டு திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை வந்து அடுத்த நாள் இந்த வண்டி தான் மயிலாடுதுறையிலேருந்து திருச்சிக்கு இயக்குறாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியிலேருந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா டெமு சர்வீஸாக இயக்கிருந்துச்சு. திருச்சிராப்பள்ளியிலேருந்து விருதாச்சலத்துக்கு, அதாவது திருச்சியிலேருந்து காலைல 6, சாயங்காலம் 6:05ன்னு நினைக்கிறேன், அந்த வண்டி டெமு சர்வீஸாக இயக்கிச்சு. இப்போ விழுப்புரம் வரைக்கும் நீடிக்கிறதுனால ஐசிஎஃபாக மாற்றினாங்க. அதுவும் மெமு ரயில்களாக மாற்றப்படுகிறது. அதனால் ரெண்டு வண்டியும் உங்களுக்கு மெமு சர்வீஸில் மாற்றப்படுகிறது. அதனால் இதெல்லாம் 30/7/2024 முதல் தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்கும்போது 14 பெட்டி, 12, தற்பொழுது 8 பெட்டியில் மெமு ரயில்களாக திருச்சிராப்பள்ளி விழுப்புரம், சாரி திருச்சிராப்பள்ளி மயிலாடுதுறை வண்டியானது மெமு ரயில்களாக மாற்றப்படுகிறது என்ற செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ ரேக் ஷேரிங் இப்படி தான் வருது. அதாவது விழுப்புரத்தில் 29ஆம் தேதி கிளம்புற வண்டியை தான் 30ஆம் தேதி அன்றைக்கி திருச்சிராப்பள்ளியிலேருந்து மயிலாடுதுறைக்கு போகுது. சாரி, மயிலாடுதுறையிலேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு போகுது. அதே ரயில் திருப்பி மயிலாடுதுறையிலேருந்து, சாரி திருச்சிராப்பள்ளியிலேருந்து மயிலாடுதுறை வந்து மயிலாடுதுறையிலேருந்து விழுப்புரம் போய் விழுப்புரத்துலேருந்து காட்பாடிக்கு போகுது. ஸோ ஒரே ரேக்காக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ரேக் ஷேரிங், அதனால தான் ரேக் ஷேரிங்கை வந்து ஒரு நாள் மட்டும் தான் ஐசிஎஃப்பில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நீ சம்மந்தமே இல்லாமல் திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறைன்னு ஒரு போர்டை வந்துச்சு, சும்மா டெம்பரரியாக மாற்றினாங்க. இனி இந்த ரயில் வந்து மெமு ரயில்களாக மாற்றியாச்சு. அதனால் 8 பெட்டி கொண்ட மெமு ரயில்களாக விரைவு ரயில்களாக இந்த ரயிலானது இயக்கப்பட போகிற இந்த செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.